என்னமோ இந்த இவருக்கு கடையை பூட்டுறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் போன மாதிரியும், மோடி அவர்கள் வந்து இவர் பூட்டாத பூட்டான்னு சாவி எடுத்துட்டு எங்கேயோ ஓடி போயிட்டு அவரை தொலாவிட்டு இருக்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க. அதான் நான் சொன்னது ஒரு பெரிய காமெடி ஷோவாக இருக்குதுன்ற. அப்போ tasmac முதலாளி யாரு?
தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு. இப்போ நீங்கள் ஒட்டுமொத்த நாங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரோம்னா எதுக்கு நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் போய் இந்த மாநாட்டை நடத்துறீங்க? கள்ளக்குறிச்சியில் நடத்துறதுக்கு உண்டான அடையாளம் என்ன?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுக்கும் இதுல உடன்பாடு இருக்கு, அதிமுகவுக்கும் உடன்பாடு இருக்கு, பாமகவுக்கும் உடன்பாடு இருக்கு, எல்லா கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கு அப்படின்னு தானே சார் சொல்றாங்க.
மோடி லெட்டர் அனுப்பிச்சாரா கடையை சாத்தக்கூடாதுன்னு? யாருக்கு உடன்பாடு இல்லை இதில்? திமுகவுக்கும் இருக்குது, கம்யூனிஸ்டுக்கும் இருக்குது, திருமாவளவனுக்கும் இருக்குது, அண்ணா திமுகவுக்கும் இருக்குது.
ஒரு மாநிலத்தில் இருக்கும்பொழுது அது
மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை அப்ப நீங்க இந்த அதிகாரத்தை கொண்டு போய் மத்திய அரசாங்கத்தில் அடக வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், இப்போ உடனடியாகவும் மூட முடியாது, படிப்படியாக தான் மூட முடியும் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வந்திருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு நந்தகுமார். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு, நான் அட்டகாசமாக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஓகே, இப்போது காந்தி ஜெயந்தி அன்று வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு ஒன்று போட போகிறதா இருக்காரு. இந்த மது ஒழிப்பில் அவரோட ஸ்டாண்டு மாறுதா, அவரோட தடம் புரளுதா சார்?
இது ஆரம்பத்தில் என்னமோ ஆரம்பிக்கும் போது மது ஒழிப்பு மாநாடுங்கிற மாதிரி தான் ஆரம்பித்தாங்க. இப்போ இன்னும் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு பெரிய மது ஒழிப்பு காமெடி ஷோவாக மாறப்போகுது. இது எனக்கு மாநாடு மாதிரி தெரியல. காமெடி ஷோ, பெரிய ஒரு காமெடி ஷோ வந்து ஒரு தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய காமெடி ஷோக்கு எப்படி பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து கிமு கிபின்னு சொல்லுவாங்க, கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறப்பதற்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை வரையறுப்பாங்க. இப்போ திருமாவளவன் அவர்களுடைய மதுவிலக்கு மாநாடு வந்து ஸ்டாலின் சென்னைக்கு வருவதற்கு முன், சென்னைக்கு வந்ததற்கு பின், ஸ்டாலினை பார்ப்பதற்கு முன், ஸ்டாலினை பார்த்த பின்கிற மாதிரி மாறிடுச்சு. முதல்ல வந்து ரொம்ப வீராவேசமாக இதில் எல்லாத்துக்கும் உடன்பாடு இருக்கும், நாங்கள் மதுவிலக்கை வந்து கொண்டு வந்தே தீர்வோம், இதை வந்து மதுவை ஒழிச்சாகணும், இதுக்குனால எவ்வளோ சமுதாய சீர்கேடு இருக்குது, எந்த அளவுக்கு வந்து மனித வளம் பாதிப்புங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போது அந்த கோரிக்கை பார்த்தீங்களா நீங்கள்? அதை போய் முதல்வருக்கு கொடுத்த 3 பக்க கோரிக்கையில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து எப்படி வந்து நம்ம நிர்பந்திக்கிறது, சட்டசபையில் அப்போ என்ன பாராளுமன்றத்தில் என்ன கேள்வி கேட்டாங்க, போதையில் அடிமையானவங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்க, மதுவுக்கு எவ்வளோ, ஹெராயினுக்கு எவ்வளோ, இப்படி இப்படி எல்லாம் லிஸ்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்மளுடைய மாநில அரசு வந்து மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தணும், ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தணும்னு இப்படியே சொல்லிட்டு வந்துட்டு கடைசியில் என்ன பண்ணுறாரு, கடைசிக்கு முந்தின லைனில் மாநில அரசாங்கமும் வந்து படிப்படியாக மதுக்கடைகளை மூடி, அதாவது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறதை வந்து குறைச்சிக்கணும்.
இல்லை சார், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து மதுக்கடையை மூடணும்னு சொல்ல, ஓவரால் இந்தியா முழுக்க நாங்கள் மதுக்கடையை மூடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த போராட்டமே அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால தான் சொல்கிறேன், அந்த அறிக்கையை படித்து பார்க்கும்போது அவங்க வைக்கிறது வந்து திமுக படிப்படியாக வந்து டார்கெட்டை வைக்கிறத குறைச்சிட்டு மதுவிலக்கை கொண்டு வரணும். அப்போ இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் பூராமே எங்கே இருக்குன்னா, மத்திய அரசாங்கம் சாத்துனா நாங்கள் சாத்துறோங்கிறதுல தான் இருக்குது. இதை தான் சொன்னேன் நான் ஒரு பெரிய காமெடி ஷோ அப்படின்னு சொன்னேன்.
ஏன் சார் மாநில அரசுக்கிட்ட இந்த அதிகாரம் இல்லைங்களா?
அதை தான் கேட்குறேன் நான். இப்போ டாஸ்மாக்னாவே என்னது? ஒன்றிய அரசாங்கம் நடத்தக்கூடிய மது கடைகள்னு பேர் அதுக்கு. தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கம்பெனி தானே. இதுக்கு முதலாளி யாரு? டாஸ்மாக்கு முதலாளி யாரு? தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தானே. அப்போ இதில் வந்து இந்த கடையை திறக்கிறதுக்கும் சாத்துறதுக்கும் உண்டான பூட்டும் சாவியும் யாருக்கிட்ட இருக்குது?
தமிழ்நாடு அரசு
தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள்ட்ட தானே இருக்குது. என்னமோ இந்த இவருக்கு கடையை பூட்டுறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் போன மாதிரியும், மோடி அவர்கள் வந்து இவர் பூட்டாத பூட்டான்னு சாவி எடுத்துட்டு எங்கேயோ ஓடி போயிட்டு அவரை தொலாவிட்டு இருக்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க. அதான் நான் சொன்னது ஒரு பெரிய காமெடி ஷோவாக இருக்குதுன்ற. உங்கள் கடை நீங்கள் தான் முதலாளி, அதுக்கு அதை திறக்கிறதுக்கும் சாத்துறதுக்கும் உண்டான பூட்டும் சாவியும் உங்கள் கையில் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தர் வந்து கடையை போட்டணும், யாரோ ஒருத்தர் வந்து கடையை போட்டணும்னா இது ஒரு பெரிய காமெடியா இல்லையா? ஒரு அபத்தமாகவும் இருக்குது. காமெடி ஒரு பக்கம் இருந்தாலும் இது எவ்வளோ பெரிய அபத்தம் பாருங்க இது. அப்போ இதுதான் சொல்கிறேன் வந்து இது ரொம்ப ரொம்பவே என்ன, மக்களை வந்து அந்த அளவுக்கு வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்களா,
இல்லை, ஒருவேளை திசை திருப்புறாங்களா சார்?
திசை திருப்புறாங்கிறது அவங்களே திசை தெரியாமல் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ எப்படி ஒரு திக்கற்றவன் காட்டில் கொண்டே விட்டீங்கன்னா ஒரு திக்கு தெரியாதவன் எப்படி சொல்லுவான், எந்த பக்கம் போகிறதுனே தெரியாமல் சொல்லிட்டு இருப்பான், இது கரெக்டாக வழி, இது கரெக்ட். அந்த மாதிரி இவங்க வந்து மாநாட்டை அனௌன்ஸ் பண்ணுறதுல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இது எப்படி முன்னுக்கு கொண்டு போகிறது, எப்படி பின்னுக்கு கொண்டு போகிறதுன்னு அவங்களுக்கு தெரியல.
எந்த ஒரு திட்ட வரைமுறையும் அவங்கக்கிட்ட
எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் அவர் யோசிச்ச மாதிரி தெரியல. ஏதோ ஒன்று வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு நெருக்கடி கொடுக்கணுங்கிறதுக்காக ஆரம்பிச்சுட்டு கடைசீட்டில் வந்து யாருக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு நினைச்சு ஆரம்பிச்சாரோ அவரே கோவிச்சுக்க கூடாது. அப்போ அதான் சொல்றேன், நீங்க ஸ்டாலின் அவர்களை பார்க்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுடைய கோரிக்கை என்ன இருந்துச்சு, பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னவா இருக்கு?
அவர் சொல்கிறார் சார், நாங்கள் கள்ளக்குறிச்சியில் போனோம், அந்த மரக்காணத்தில் போனோம், அந்த மகளிர்லாம் வந்து அழுதாங்க, அவங்கள பார்த்து எங்களுக்கு வந்து ரொம்ப பரிதாபமாக இருந்தது, அதனால தான் எங்கள் தலைவர் வந்து இதை முன்னெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
என்ன அழுதாங்களாம்?
இது மாதிரி எங்களை மது குடிச்சிட்டு எங்களுடைய தாலிலாம் அறுது, நாங்கள் வந்து இப்படி கஷ்டப்படுறோம் கவலைப்படுறோம் அப்படின்ற மாதிரி.
மோடி வந்து கடையை சாத்தணும்னு சொன்னாராங்க. அவரே சொல்றாரு, அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆகட்டும் இல்லை போயிட்டு வந்து அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கு போயிட்டு வந்தது பூரா கள்ளச்சாராயத்தை பற்றி கூட யாரும் பேசல, எப்படியாவது டாஸ்மாக மூடுங்க ஐயான் தானே கேட்டு அழுதாங்கன்னு சொன்னாரு. அப்ப டாஸ்மாக்கு முதலாளி யாரு?
எஸ் சார், தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசு. இப்போ நீங்க ஒட்டுமொத்த நாங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரோம்னா எதுக்கு நீங்க வந்து கள்ளக்குறிச்சியில் போய் இந்த மாநாட்டை நடத்துறீங்க? கள்ளக்குறிச்சியில் நடத்துறதுக்கு உண்டான அடையாளம் என்ன?
நாங்கள் கள்ளக்குறிச்சியில் நடத்திட்டு அதுக்கப்புறம் வந்து டெல்லியில் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
இல்ல, முதல்ல நீங்க கள்ளக்குறிச்சிக்கு நடத்துறதுக்கு உண்டான அடையாளம் என்ன, அதனுடைய காரணம் என்ன,
அது அந்த இடத்துல தான் இது தோன்றுச்சு. அந்த இடத்துல தான் நம்ம இந்த மதுக்கடை வந்து முற்றிலுமாக வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு 70க்கு மேற்பட்ட மரணம் நமக்கு கண்ணு மூடி தெரிஞ்சுது.
என்ன தோன்றுச்சு?
அந்த மரணத்தை கண்டித்து தான் வந்து இதுக்கப்புறம் வந்து மதுக்கடையே இருக்கக்கூடாது, முற்றிலுமாக ஒழிக்கணும் தமிழ்நாடு முழுக்க.
எங்க இருக்கிற மதுக்கடைகள் இருக்கக்கூடாது. அப்ப இதுக்கு தமிழ்நாட்டுக்கு முதலாளி யாரு?
தமிழ்நாடு அரசு நடத்துது இப்போதைக்கு.
முதலாளி யார் அதுக்கு? தமிழ்நாடு அரசாங்கம் தானே அதுக்கு முதலாளி.
Yes sir.
அப்போ அவங்கள சாத்துறதை விட்டுவிட்டு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த மாநாட்டுக்கு கூப்பிட்டு ஸ்டேஜில் உட்கார வைக்க போறீங்கன்னா இது காமெடியாக பார்க்காம அபத்தமாக பார்க்காம இது என்ன வேற ரொம்ப ஒரு தீர்க்கமான ஒரு முடிவில் இருந்து மதுவிலக்கு கொள்கைக்காக இவர் போராடுறாருன்னு எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா திமுகவுக்கும் இதில் உடன்பாடு இருக்கு, அதிமுகவுக்கும் உடன்பாடு இருக்கு, பாமகவுக்கும் உடன்பாடு இருக்கு, எல்லா கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கு அப்படின்னு தானே சார் சொல்றாங்க.
மோடி லெட்டர் அனுப்பிச்சாரா கடையை சாத்தக்கூடாதுன்னு? யாருக்கு உடன்பாடு இல்லை இதுல? திமுகவுக்கும் இருக்குது, கம்யூனிஸ்டுக்கும் இருக்குது, திருமாவளவனுக்கும் இருக்கு, அண்ணா திமுகவுக்கும் இருக்குது. யாருக்கு இல்லை? அப்போ யாருக்கு இல்லை இதுல உடன்பாடு? அப்ப யாருக்காக வெயிட் பண்றீங்க? அந்த காரணம் வேணும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னுடைய வீட்டில் ஒரு குப்பை இருக்குது, அசிங்கம் இருக்குது, நாறுது, அது என்னால் முடியல, அதை கூட்டி வெளியே தள்ளுற சீமாரும் என்கிட்ட இருக்குது, அதை கூட்டுற உரிமையும் என்கிட்ட இருக்குது. ஏன்னா இதுதான் என் வீடு, என் சீமாறு, என்னோட வீட்டில் இருக்கிற குப்பை. இதை யார் பண்ணணும்? இதை க்ளீன் பண்ணணும்.
இல்லை சார், என்கிட்ட அதிகாரத்தை இருக்கிற வச்சு நான் நெருக்கடி தான் கொடுக்க முடியும், என்னால் போய் மூட முடியாதுல்ல.
ஓ, அப்போ நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நெருக்கடி கொடுக்குமா? ஏ என் வீட்டில் குப்பை இருக்குதுப்பா, என் வீட்டில் சீமாறு இருக்குது, எனக்கு கூட்டுறதுக்கு விருப்பம் இல்லை, வா வா வந்து என் வீட்டை கூட்டி விடுன்னு பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டுமா நான்? அது அபத்தம் இல்லையா? இது காமெடியான பார்க்காம வேற எப்படி பார்க்கறது நம்ம இதை? என் வீட்டு குப்பை சார், என் வீட்டு குப்பையை நான் கூட்டாம யார் கூட்டுவாங்க? அதுக்கு அதிகாரம் இல்லையா உங்களுக்கு? இல்லை சீமாறு தான் இல்லையா?
இல்லை, நான் என் வீட்டு குப்பையை மொத்தம் கூட்டல, நான் ஒட்டுமொத்த ஊரோட குப்பையை நான் கூட்ட போகிறேன்.
முதல்ல உங்க குப்பையை கூட்டணுமா இல்லையா சார்? அப்போ ஊர் பூரா சுத்தி சுத்தமாகிற வரைக்கும் அந்த நாத்தத்தை தாங்க முடியலன்னு சொல்றது யாரு? மூச்சு முட்டுது, என்னால் சுவாசிக்கவே முடியல இந்த நாத்தத்தினாலன்னு சொன்னது யாரு? நீங்க தானே. அப்போ ஊர் பூரா க்ளீன் ஆகிற வரைக்கும் நீங்க மூக்கை பொத்திக்கிட்டு மூச்சை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. ஒரு சீமார் எடுத்து அப்படி தள்ளினீங்கன்னா அந்த அழுக்கு வெளியே போக போகுது, குப்பை வெளியே போக போகுது. இதுக்கு என்ன பெரிய ராக்கெட் சயின்ஸ் ஆகுது? ஏதோ கண்டுபிடிக்கணுமா நீங்க புதுசா? இதுக்கும் வந்து நீங்க பண்ணக்கூடிய அத்தனை காரியத்துக்கும் ஒன்றிய அரசு மத்திய அரசுனா இது என்ன மக்கள் அந்த அளவுக்கு? அப்ப நீங்க இப்ப என்ன தெரியுதுன்னா, ஒரு பிஜேபியை குற்றம் சொல்லிட்டா எந்த அபத்தத்தை வேணா தமிழ்நாட்டில் பண்ணிக்கலாம், எந்த அபத்தை பண்ணினாலும் பிஜேபி மேல தூக்கி போட்டுக்கலாம், மோடி மேல தூக்கி போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு நீங்க இது வரைக்கும் கட்டமைச்சு வச்சிருக்கக்கூடிய பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பை பத்தி மக்களுக்கு உண்மை விளங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரிலாம் இவங்க அபத்தம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்போ உண்மையான நியாயமான எதிர்க்கிறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இவங்க ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடி சொல்றாங்களா பார், சாராய கடைக்கு அவங்க மேல பழைய போட்டாங்கன்னு சொல்லிட்டு நியாயமா நீங்க எதிர்க்க வேண்டிய கருத்து கூட உங்களுக்கு வந்து அது பலகீனமாகி போயிடும். அதெல்லாம் இவங்க எச்சரிக்கையாக கவனிக்கணும்.
ஒருவேளை ஒரு மூட்டை பூச்சி வருது ஊட்ட கொளுத்து அப்படின்ற மாதிரி தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்களா சார்?
வேற என்ன இருக்குது? மூட்டை கூட கொளுத்த வேண்டாம், அதை மூட்டை பூச்சி எடுத்து வெளியே விடுங்க, இல்லைன்னா நச்சுக்கி போடுங்க. நீங்க சொல்ற மாதிரி அதை வந்து கொளுத்துறது கூட நீங்க கொளுத்தாம எவனோ வந்து கொளுத்துட்டோம்னா இது எவ்வளவு பெரிய முற்றிலுமே புறம்பா இருக்கு இல்லையா? ஏதாவது ஒரு வகையில் இவங்க வந்து ஆர்டிகல் 47 ஆர்டிகல் 47 படிச்சிருக்காரு அவர் திருமாவளவன் அவர்கள். மேடை பூரா அதை பேசுறாருல, அதில் என்ன சொல்லியிருக்கு? Directive principle of state policies. அதில் என்ன சொல்லுது? ஸ்டேட்டுக்கு உண்டான அதிகாரம் எல்லாமே இருக்குதுன்றாங்க. ஸ்டேட்டுன்னு அவங்க சொல்றது யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேருது, மாநில அரசாங்கமும் சேருது, யூனியன் டெரிட்டரியும் சேருது, ஏன் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூட அதில் அதிகாரம் இருக்கு. அப்போ எந்த இடத்துலயாவது இது மாநிலங்களுக்கு இல்லாத அதிகாரம், இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு உண்டான மத்திய அரசாங்கத்துக்கு உண்டான அதிகாரம் அதில் போட்டிருக்கா?
இல்லை சார்.
அப்படி போட்டிருந்துச்சுன்னா நீங்கள் 47 சொல்றது ஓகே. அப்போ இதில் வந்து 44 வேற ஒன்று சொல்றாரு. 44ல் வந்து பாரதிய ஜனதா வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் ஒட்டுமொத்த நாட்டுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக எடுக்கிறாங்களே, அதுக்காக இதை எடுக்கலாம்ல. அவர் சொல்ல வர்றதுன்னா அதுலேயும் ஸ்டேட்டுன்னு போட்டிருக்குல்ல, அதை மட்டும் ஏன் இவங்க தேசிய அளவுக்கு தூக்கு பிடிக்கிறாங்கன்னு கேட்குறாரு. ஆனால் அதில் என்னன்னா என்டையர் நேஷன் ஒரு வார்த்தை இருக்கு, ஒட்டுமொத்த தேசத்துக்கும் யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணுங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு சிவில் கோடு கொண்டு வரணும்னா யாருனால முடியும்? அது
ஒட்டுமொத்தம்னா பிரதமரால் மாநில முடியாது சார்,
மாநிலத்தினால முடியுமா? இப்போ ஸ்டாலின் அவர்களால முடியுமா? அதை இல்லை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தராமையனால ஆக முடியுமா?
முடியாது.
இல்லை பினராயி விஜயனால் ஆக முடியுமா? இல்லை வேற எந்த மாநிலத்தினால் அரவிந்த் கெஜ்ரிவால்னால முடியுமா? அப்போ ஒட்டுமொத்த தேசத்துக்கு கொண்டு வரத்துக்கு ஒன்றிய அரசாங்கத்தை நீங்கள் குற்றம் சொன்னீங்கன்னா நியாயம், அது ஏற்றுக்கக்கூடிய வாதம்.
ஒரு மாநிலத்தில் இருக்கும்பொழுது அது
மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை அப்ப நீங்க இந்த அதிகாரத்தை கொண்டு போய் மத்திய அரசாங்கத்தில் அடக வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், இப்போ உடனடியாகவும் மூட முடியாது, படிப்படியாக தான் மூட முடியும் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வந்திருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இது படிப்படியாக வர்றதுங்கிறது என்னன்னா, இப்போ யாருமே வந்து ஒரு தம் அடிக்கிறீங்களோ தண்ணி அடிக்கிறீங்களோ படிப்படியாக விடணுங்கிறது வந்து சாத்தியமே இல்லை. நீங்கள் ஒரு தம்மை விட்டுவீங்களாம் பாருங்களேன், நான் படிப்படியாக குறைச்சிட்டேன், 2 10 சிகரெட் குடிச்சிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் 8 வந்தேன், 5 வந்தேன், 4 வந்தேன், 2 வந்தேன், 1 வந்தேன், 0 வந்தேன்னு இருக்காது. முடிவெடுக்கணும்னா உடனே முடிவெடுக்கணும். அந்த முடிவில் நீங்கள் ஃபெயில் ஆகி மறுபடியும் கூட ரீஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நிறுத்தினா ஒட்டுக்கா நிறுத்தணும். இவங்க இன்னொன்று என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து திடீர்னு மதுக்கடையை மூடிட்டா எல்லாம் கையிலெல்லாம் வெல வெளத்து போயிடும், எல்லாம் வந்து நரம்பு தளர்ச்சி ஆகிடும், உயிர் போயிடும், எல்லாம் அடிக்டாக இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சப்பவாதத்தை வச்சுட்டு இருக்காங்க.
இல்லை சார், அவங்களே தான் சொல்கிறாங்க, இது கொரோனா கால பேரிடர் காலத்துலலாம் எப்படி மூடி இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க
அப்போ அன்னைக்கெல்லாம் வந்து யாரும் உயிர் வாழ் இல்லையா? இல்லை, அப்படியே இவங்க சொல்கிறது ஒரு நியாயம்னு வச்சா கூட நீங்கள் ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய ஆளுக்கு என்ன பண்ணணும்? ரீஹாபிலிட்டேஷன் பண்ணணும், மறுவாழ்வு திட்டம் பண்ணணும். நீங்கள் கடையவே மூடாமல் வெறும் மறுவாழ்வு திட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஓகே, இப்போ இருக்கக்கூடிய 4 அடிக்ட் இருக்காங்க, அவங்க சரியாகி வெளியே வந்துடுறாங்கன்னு வச்சுங்க. குடிச்சிக்கிட்டே இருக்கிறவன் மறுபடியும் என்ன ஆவான்? மறுபடியும் திருப்பி ஒரு 4 அடிக்ட் ஆவான்ல. இப்போ இருக்கிற 4 பேர் வந்து 40 பேராக மாறுவான். நானும் அப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு பக்கம் கடையை மூடாமல் இதுக்கு மதுக்கு அடிமைகளை உண்டு பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அடிமைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இன்னொரு பக்கம் வந்து அடிமையிலிருந்து நாங்கள் வெளியே எடுக்கிறேன்னு பண்ணிட்டு இருந்தா, ஒரு குடம் இருக்குது, அந்த குடத்துல ஓட்டை இருந்து நீங்கள் எவ்வளோதான் தண்ணி ஊற்றினாலும் குடம் நம்புமா?
இது ரீசைக்கிள் மாதிரி தானே சார் இது.
அதான் சொல்கிறேன், இப்போ ஓட்டையான குடத்துல தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி நம்புமா குடத்துல? அப்போ அந்த மாதிரி ஒரு பக்கம் நீங்கள் கடையை சாத்தாமல் குடிக்க வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் நாங்கள் மறுவாழ்வு திட்டம்னு நாங்கள் ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுறோம்னு பண்ணிட்டு இருந்தா, இந்த மறுவாழ்வு திட்டத்துக்கு உண்டான பிரயோஜனம் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஒரு பக்கம் நீங்கள் அடிமைகளை உண்டு பண்ணிட்டே இருக்கீங்க, இன்னொரு பக்கம் நாங்கள் அடிமையிலேருந்து வெளியே கொண்டு வரோன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஏன் அடிமையை உருவாக்குறீங்க? முதல்ல மதுக்கான அடிமைகளை ஏன் உருவாக்குறீங்க? அடிக்ஷனை ஏன் உருவாக்குறீங்க? அப்போ என்ன காரணம்? நீங்கள் சப்ளை இருக்கிறனால தான் அவன் குடிக்கிறான்.
அப்போ நீங்கள் இதை நிறுத்தினா அவன் எங்கே போய் குடிப்பான்? இதில் இன்னொரு டைலாக் இல்லைங்க, பக்கத்து மாநிலத்திலேருந்து போய் வந்துட்டா. அப்போ பக்கத்து மாநிலத்திலேருந்து வந்துட்டா அப்புறம் உங்களுக்காக காவல்துறையெல்லாம் இல்லையா? அப்போ எதுக்காக வந்து ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கும் செக் போஸ்ட் வைக்கிறீங்க? அப்போ ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு உள்ளார வரும்போது உங்களுக்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தான் உங்களுடைய அரசாங்கத்தினுடைய அதிகாரமும் பலமும் இருக்கா? ஒரு சாதாரண பாண்டிச்சேரியிலிருந்து வரக்கூடிய எல்லா சரக்கும் உள்ளார வந்துடலாமா? அப்போ உங்களுக்கு வந்து எந்த மாநிலமும் உங்கள் இந்த மாநிலத்தினுடைய இந்த எல்லையை உங்கள் கட்டுக்குள்ளார இல்லையா? இப்போ ஆண்டுட்டு இருக்கக்கூடிய உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லையா? அப்போ எதையுமே உங்களால் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சிரமமாக பண்ண திறமத்தோட செய்யவே முடியாதா? எல்லாத்துக்குமே வந்து இதுக்கும் ஆன்டி பிஜேபின்னு பேனர் தூக்குறதா? நீங்கள் எதிர்ங்க, எதிர்க்க வேண்டியதுக்கு கட்டாயம் எதிர்ங்க, நாமளும் கூட சேர்ந்து எதிர்க்கலாம் மத்திய அரசாங்கத்தை. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யறதுக்கு திறன் இல்லாமல், அதுக்குண்டான பொலிட்டிக்கல் will இல்லாமல், நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக மதுக்கடையை திறந்து வச்சுக்கிட்டு பழியப்புறம் இன்னொருத்த மேலே தூக்கி போடுறத மக்கள் எடுத்துப்பாங்கங்கிறது எப்படி எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? மக்கள் என்ன அந்த அளவுக்கு வந்து புத்தி வேலை செய்யாத அளவுக்கு இருக்காங்களா? இதை ஒரு சாதாரண பிரச்சனையை கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருக்காங்களா? அப்போ இதெல்லாம் வந்து விட்டுட்டா மக்கள் என்ன ஆவாங்க உடனே? அப்போ என்ன நீங்கள் என்ன பெயிண்ட் பண்ணுறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் குடிகாரன் பெயிண்ட் பண்ணுறீங்களா நீங்கள்? அப்போ எல்லாருமே மதுவுக்கு அடிமையானவர்கள் நினைக்கிறீங்களா? அப்போ
ஓகே சார், இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 2026 ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்குவாங்களா கேட்குறாங்களா?
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் 1999 அரசியல் இயக்கமாக வரும்போது இருந்தே நாங்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு நாங்கள் சொன்னோம் அப்படிங்கிறார். சரி, இப்போ கூட்டணியில் இருக்கும்போதெல்லாம் சொல்லாமல் இருக்கிறீங்களே, இது வரைக்கும் எந்த கூட்டணிக்கு போகும்போது நீங்கள் எங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு வேணும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த முழக்கம் உண்மையாலுமே நீங்கள் வந்து உறுதியாக நீங்கள் பின்பற்ற வேண்டிய முழக்கம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏன் இன்றைக்கும் நீங்கள் மாநாட்டை அறிவிச்சுக்கிட்டு நீங்கள் திமுகவுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கணும்? அவங்களுக்கும் உடன்பாடு இருக்குது, அவங்க கட்சியிலேருந்து வந்து சேர்றாங்க, கூட்டணிக்காக நீங்கள் பயப்படாதீங்க, இது மக்கள் பிரச்சனை சார்ந்த ப்ராப்ளம், இது அரசியல் கூட்டணிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போ எந்த இடத்துல நீங்கள் திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க? எப்படி உங்களுக்கு ஆட்சியில் கூட்டணி கொடுப்பாங்க? எந்த அழுத்தமுமே இல்லாமல் வாங்க வாங்க சார் கூப்பிட்டுங்க தாங்க வச்சுக்கங்க உங்களுக்கு 2 மதவி பதவின்னு கொடுத்துருவாங்களா?
இல்லை, இது போராட்டம் வேறு, அரசியல் கணக்குகள் வேறு, இது ரெண்டையும் முடிச்சு போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாருல சார்.
அதான் சொல்கிறேன். அப்போ எம்எல்ஏ எம்பிக்கு என்ன வேலைன்னு கேட்குறேன். இப்போ திருமாவர்கள் இருக்கக்கூடிய 4 எம்எல்ஏக்கும் 2 எம்பிக்கும் என்ன வேலை? அவங்களுக்கு மக்கள் பிரச்சனை தீர்க்கிற வேலையெல்லாம் கிடையாதா? அப்புறம் எதுக்காக இந்த எம்எல்ஏக்களை, நான் திருமாவர்களை மட்டும் சொல்லலை, எல்லா கட்சி எம்எல்ஏவும் சொல்கிறேன். இப்போ எம்எல்ஏ நீங்கள் ஓட்டு போடுறீங்கல்ல, எதுக்காக போட்டோம்?
நம்ம மக்கள் நலனுக்காக ஏதோ செஞ்சிருவாங்க அப்படின்ற மாற்றம் தீர்த்துருவாங்க.
நம்மளுடைய பிரச்சனையை தீர்ப்பாங்கன்னு தானே நானும் நீங்களும் ஓட்டு போட்டோம்.
Yes sir,
அப்போ இதுக்கு வேற யாரோ பண்ணுவாங்க அப்படின்னாக்கா இந்த எம்எல்ஏவுக்கு எதுக்கு ஓட்டு போட்டோம்? அப்போ அந்த எம்எல்ஏ எம்பியினுடைய கடமைகள் என்ன? அதான் இப்போனாச்சும் சொல்லுங்க. இது புதுசாக, இது வேற ஒரு அரசியலுக்கு புது விளக்க உரை எழுதியிருக்கார் திருமா அவர்கள். மக்கள் பிரச்சனைக்காக போராடுறது வேற, எம்எல்ஏ எம்பி தேர்தல் அரசியல்ங்கிறது வேற. இதனால் வரைக்கும் நம்ம என்ன நினைச்சோம், நமக்கு வேணுங்கிற ஆளுங்களை வந்து நமக்கு பிடிச்ச ஆளுங்களை நமக்கு நன்மை மக்கள் பிரச்சனை தீர்ப்பாங்கங்கிற யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்கள எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆக்கணும், அவங்க வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவாங்கன்னு நம்பி தானே ஓட்டு போட்டுட்டு இருக்கோம் இத்தனை நாளா.
yes sir.
அப்போ இவர் கம்ப்ளீட்டாக இது இல்லைப்பா இல்லைப்பான்னு இந்த புரோட்டா கடையில் தான் சூரி சொல்லுவார், இல்லை இல்லை அழிச்சிட்டு முதல்ல இருந்து கோடு போடுன்பார்.
இல்லை, இது ஒரு குழப்பவாதமா?
அப்போ மொத்த அரசியலையும் நம்மளுடைய புரிதலை பூரா அழிச்சிட்டு இப்போ புதுசாக அரசியல் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன் கற்றுக்குங்கன்றார். இப்போ
இல்லை சார், இது ஒரு குழப்பவாதமா இல்லை திசை திருப்புவாதமா? இது
திசை திருப்புறது அவருக்கும் திசை தெரியல, அவருக்கு திசை தெரியாதனால மற்ற தெளிவாக இருக்கிறவங்களையும் போட்டு குழப்புறவாதம் இது. குழப்பி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களையும் சேர்த்து தான் குழப்புவாங்க. தெளிவாக இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு தெளிவு உண்டு பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ தான் குழம்புறதோடு மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் வேணும்னே பர்பஸாக குழப்புறது இது. அப்போ நீங்கள் என்ன உண்மையாலுமே இதுக்கு மதுவிலக்குக்காக நீங்கள் போராடுறவராக இருந்தால் கள்ளக்குறிச்சியை தேர்ந்தெடுத்ததுக்கு முதல் காரணம் என்ன? இது கள்ளச்சாராய சாவுக்கு போய் அங்கே எல்லாருமே பாதிக்கப்பட்ட மக்கள் பூரா நம்மளுடைய மக்கள். அவர் சொல்றார் கள்ளச்சாராயத்துக்கு கூட என்னை பற்றி யாரும் பேசல, tasmac மூடுங்க ஐயான் தான் பேசுகிறாருன்றாங்க. அதுக்கு அடையாளமாக தான் நீங்கள் கள்ளக்குறிச்சியில் கொண்டு போய் வைக்கிறீங்க.
இல்லை சார், அன்னைக்கு பேசின திருமா வந்து இன்னைக்கு மாறி இருக்காரா?
ஆமாம், நான் தான் சொன்னேன்ல, ஸ்டாலின் அவர்கள் சென்னைக்கு வருவதற்கு முன் சென்னைக்கு வருவதற்கு பின்னுன்னு சொன்னேன்ல.
ம் ம்
அப்போ அவங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க கோவிச்சுக்க கூடாது, நிர்பந்தம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு தானே இதுக்கு கூட்டணிக்கும் பிரச்சனை, கூட்டணிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஏன் சொல்றீங்க? அப்போ நீங்கள் ஆளுங்கட்சியை வந்து நிர்பந்திக்கணும்னா என்ன பண்ணணும்? நிர்பந்தம்னா என்ன?
நமக்கானதை உங்க செஞ்சு கொடுக்கணும்.
இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி இல்லை இது சால்வ் பண்ணலன்னா இது வந்து நமக்கு பிரச்சனை வருங்கும் போது என்ன பண்ணுவாங்க? அந்த நிர்பந்தத்தின் காரணமாக நீங்கள் கேட்கக்கூடிய கோர்வைக்கே நிறைவேற்றுவாங்க. அதுக்கு பேர் தானே நிர்பந்தம்.
Yes sir.
இல்லை இல்லை நம்ம கூட்டணிக்கு இதுக்கும் பிரச்சனை இல்லைங்க, கவலைப்படாதீங்க, இது வேற, இது மக்கள் நலம் சார்ந்த மக்கள் பிரச்சனைக்காக நாங்கள் போராடுறோம், இதுக்கும் கூட்டணி அரசியலுக்கும் நம்ம திமுக கூட்டணிக்கு இதுக்கும் பிரச்சனை இல்லைன்னா எந்த இடத்துல நீங்க வந்து திமுகவை நிர்பந்திக்கிறீங்க?
இந்த
நிர்பந்தமே இல்லை இது. அப்ப இது வந்து கண் துடைப்புங்கிற மாதிரி தானே தெரியுது மக்களுக்கு.
இல்லை, இந்த மது ஒழிப்புக்கு வந்து ஸ்டாலினை கூப்பிட்டதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது அது அதை விட பெரிய ஒரு காமெடி. இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் எந்த கட்சியும் நேரடியாக போய் கூப்பிடலன்னு. இதுக்கு போய் கூப்பிடுறாரு, கூப்பிடுற இடத்துல வந்து நாங்கள் 2 ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பிச்சுடுறோன்றார். அப்போ திமுகவை நீங்கள் ஸ்டேஜில் வச்சுக்கிட்டு யார் tasmac நடத்துகிறா? திமுக அரசாங்கம் தான் நடத்துது. யார் பெரும்பாலான மது ஆலைகளை நடத்துகிறாங்க? கட்சி சார்ந்த ஆளுங்க நடத்துகிறாங்க. அப்போ அந்த ஆலையை நடத்தக்கூடிய ஆளுங்களே நீங்கள் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிர்த்தா நீங்கள் எப்படி போராடுவீங்க இதை? இது இது அதனால தான் சொன்னேன், இது ஒரு பெரிய வந்து ஒரு காமெடி ஷோவாக தெரியுது எனக்கு. இது உண்மையாலுமே மதுவிலக்கு போராட்டமாக ஒரு மாநாடாக எனக்கு தெரியல, ஒரு பெரிய மதுவிலக்கு காமெடி ஷோ.
இல்லை, பாமகவை நாங்கள் கூட மாட்டோம், அது ஒரு சாதியவாதிய கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
திருப்பி அவர் கேட்குறாரு, அப்போ நீங்கள் என்ன கட்சி நடத்துறீங்கன்னு கேட்குறாரு.
ம்
அப்போ இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நீங்கள் என்ன விமர்சனம் வச்சிங்கனாலும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மதுவுக்கு எகெயின்ஸ்டாக அதிக நாட்கள் நீண்ட நெடிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கக்கூடியது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து நீங்கள் போராட்டத்தை எடுக்கிறது மது விலக்கு போராட்டம், மது ஒழிப்பு போராட்டம் நீங்கள் எடுக்கிறன்றீங்க. அப்போ இவ்வளோ நாள் வந்து ஒரு 35 வருஷமாக 40 வருஷமாக அதுக்காக போராடிட்டு இருக்கிறவரை நீங்கள் ஜாதிய பார்வையில் பார்த்து இங்கே வேற ஜாதின்னு சொல்லி தள்ளி வச்சிடுறதா? அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நோக்கம் என்னவா இருக்கணும்? மதுவை ஒழிக்கிறது தான் நோக்கம்னா இங்கே யாரா வேணா இருங்க, முதல்ல மது ஒழிக்கலாம் வாங்க, அப்படிதானே கூப்பிடணும் நம்ம.
இல்லை, பல்வேறு விமர்சனம் எப்படி வருதுன்னா, அப்போ சாதிய ஒழிப்பு மாநாடு ஒன்று போட்டு அன்புமணியை கூப்பிடுவீங்களா இல்லை மோடியை கூப்பிடுவீங்களா? ஏன்னா இப்போ மது ஒழிப்பு போட்டு திமுகவை கூப்பிடுறாங்க, அதே மாதிரி சாதி ஒழிப்பு போட்டு பாமகவை கூப்பிடுவாங்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்லை, அதுதான் நான் காமெடினே சொல்கிறேன். நான் நீங்கள் மது ஒழிப்பு மாநாடுன்னு போட்டுட்டு நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்பிட மாட்டேன்றீங்க.
ஓகே
யாரும் 35-40 ஆண்டுகளாக மது விலக்கு கொண்டு வரணும்னு தீர்க்கமாக போராடிட்டு இருக்கிறவங்க அவங்கள கூப்பிட மாட்டோம். ஆனால் மதுக்கடையை நடத்துகிறவங்களை நாங்கள் கூப்பிட்டு மது ஒழிப்பு போராட்டம் நடத்துவோம்னா இது காமெடியாக தெரியலையா? இது அபத்தமாக தெரியலையா? இது மக்கள் எப்படி பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறாருன்னு எனக்கு புரியல. நமக்கு அவர் மேலே பெரிய அன்பும் மரியாதை இருக்குது. ஆனால் இவர் செய்யக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாட்டுங்கிற பேரில் இவர் செய்யக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு காமெடி ஷோக்கு இவர் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காருங்கிற மாதிரி தான் தெரியுது. இது ரொம்ப நீத்து போயிடும். அப்போ எல்லா இடத்துலையுமே உண்மையாலும் இப்போ எனக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக மது விலக்கு 100க்கு 100% வரணும்னு இருக்கு. ஆனால் இவங்க பண்ணக்கூடிய இன்னைக்கு இந்த காமெடி இந்த அபத்தமெல்லாம் பார்க்கும்போது என்னடா இவங்க சும்மா பேருக்காக பண்ணிருக்காங்க, ஏதோ ஒரு அட்டண்டன்ஸ் போகிறவங்கிறதுக்காக ஏதோ பண்ணிருக்காங்க, இல்லை வேற ஏதோ காரணத்துக்காக இதை நடத்துகிறாங்க, இது உண்மையாலும் மது ஒழிப்பு கொண்டு பண்ணுறதுக்காக இது நடத்தப்படுற மாநாடா தெரியல அப்படிங்கிறதான நம்மளை மாதிரி மது விலக்கு வேணும்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி எண்ணம் தோணுதே. அப்போ எந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மது ஒழிப்புக்கு உண்டான ஆதரவை நீங்கள் திரட்டுறீங்க? அது வந்து ரொம்பவே அப்பட்டமாக தெரியுது இது.
ஓகே சார், பல்வேறு கேள்விகள் பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி அன்பு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.